அதாவது இந்த பரியேறும் பெருமாள்ல வந்து இந்த அடிச்சுட்டு யூரின் விடுவாங்க, யூரின் போடுவாங்க.
ம். ம். ஆமா.
அது வாழ்க்கையில் உள்ளபடியே நடந்தும் போது எனக்கு சொல்ல விரும்பல.
ம்.
சாதி பெருமிதத்தை சாதி அடையாளத்தோடு திரைப்படங்கள் வந்தது இல்லை.
ம்.
இந்த சாதினா வண்டி வச்சிருப்பாரு, வாகனம் வச்சிருப்பாரு, இப்படி தான் இருப்பார், இப்படி தான் இருப்பார்.
ஆ.
பெருமிதத்தை மட்டும் காட்டினாங்கல்ல.
ம்.
அந்த பெருமிதத்தை காட்டும்போது இவங்க வருத்தப்பட்டாங்களா?
ம். ம். இல்ல.
இதுதான் சமூகம்னு காட்ட விரும்புறீங்களா?
ம்.
இந்த சாதிய உயர்வு தான் காட்ட விரும்புறீங்களா அப்படின்னு அவங்க யாரும் கேட்கல.
கேட்கல.
அது மாதிரி இவங்க நாங்கள் இந்த இழிவுல தான் இருந்தோம், இன்னமும் கொஞ்சம் இருந்துக்கிட்டு இருக்கோம், இனிமேல் வெளியே வர விரும்புகிறோம்.
ம். ம்.
இது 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 வந்து எங்களுடைய வாழ்க்கை ஒரு பாடமாக இருக்கட்டும், உங்களுக்கு படிக்கல்லா இருக்கட்டும்னு சொல்கிறதுக்கு எப்படி பெருமிதத்தை எடுத்தாங்களோ அது மாதிரி சிறுமையை எடுத்து வெளியே சொல்கிறதுல என்ன தப்புன்னு எனக்கு தெரியல. ஆனால் அதை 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 அது நீங்கள் வந்து நாங்கள் பரவாயில்ல படம் இல்லை. மாரி செல்வராஜ் என்கிட்ட பாப்பா பேசுவார், என்கிட்டையும் பேசுவார்.